மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று நீங்கள் இந்த நேரத்தில் கொடுத்த ஒரு வீடியோவில் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க, விஜயை வந்து நேஷனல் மீடியாவில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க விஜயை பற்றி அப்படிங்கிறத நேற்று நீங்கள் ஒரு வீடியோ சொல்லியிருந்தீங்க.
எஸ் எஸ்.
அன்னைக்கு ஈவினிங் வந்து விஜய் வந்து அதே மாதிரி நேஷனல் மீடியாவான என்டிடிவியில் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறாரு அங்கே வந்து, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமா கேவியட் மனு வந்து ஜனநாயகன் படத்துக்காக தாக்கல் ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ ரசிகர்கள் எல்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க, என்னங்க திடீர்னு கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, கேஸை தானே வாபஸ் ஆயிட்டாங்க, அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்டிடிவி பற்றி சொல்லுங்க, என்னென்ன எல்லாம் பதில் சொன்னாரு?
இல்லை, விஜய் பேசுறது ரொம்ப சிறப்பாக நான் பார்க்குறேன் சார். ஏன்னா நேற்று தான் நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நேஷனல் மீடியா பூரா விஜய்க்கு ஒரு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் ரீதியாக ஜனநாயகன் படம் ஏன் இவ்வளோ சிக்கலில் இருக்குங்கிற அளவுக்கு அதாவது நேஷனல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தை நான் கன்வே பண்ணினேன். ஆக்சுவலாக பாருங்கள், நேற்று ஈவினிங்கே நைட்டே வந்து என்டிடிவிக்கு விஜய் ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது உண்மையிலேயே ஒரு சிறப்பு வாய்ந்த இன்டர்வியூவாக நினைக்கிறேன். இந்த நேரத்திற்கு இந்த சமயத்துக்கு தேவையான ஒரு இன்டர்வியூ. அதில் வந்து கேள்விகள் கேட்கும்போது விஜய் சொல்கிறது டீட்டெயிலாக என்னென்னா, 33 வருட கடுமையான உழைப்பு, மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு சினிமாவில் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கேன். ஸோ மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணுங்கிற ஒரே விருப்பத்தின் காரணமாக சினிமாவையே டோட்டலாக விட்டுட்டு நான் அரசியலுக்கு இப்போ வந்திருக்கேன். நான் மக்களுக்கு செய்யணும், அதுதான் என்னுடைய முக்கியமான ஒரு நோக்கம். அதற்காக தான் வந்தேங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக தெளிவுபடுத்திருக்கார் ஆணித்தரமாக. இதற்கு அடுத்து நீங்கள் கேட்டிங்கன்னா, ஜனநாயகன் படம் இந்த அளவுக்கு இப்போ ரொம்ப ப்ராப்ளத்தை உருவாக்கிட்டே இருக்கேன், அப்போ இதனுடைய இறுதியான முடிவு எப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவர் சொன்னது வந்து, இது வரும்னு எனக்கு தெரியும் முதல்லையே, என்னுடைய கடைசி படம் அப்படிங்கும்போது அரசியலை நான் பிரவேசம் பண்ணிட்டேன், நான் மக்கள் செல்வாக்கை காமிச்சிட்டேன், அப்போ இந்த படத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வருங்கிறது தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வருங்கிறத மட்டும் நான் யூகிக்க முடியல. பட் தயாரிப்பாளர் நான் பேசும்போது அவர்கள் சொன்னது வந்து, இது எங்களுக்கே தெரியும் சார், நீங்கள் அரசியலுக்கு போயிட்டீங்க, நம்ம என்ன இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக என்ன நமக்கு பரவாயில்ல இருந்தால் நாங்கள் துணிஞ்சு நாங்கள் வந்து எடுத்திருக்கோம், நீங்கள் கவலைப்படாத விஜய் சார்னு கேவிஎன் ப்ரொடக்ஷன் சொன்னதை சொல்லும்போது தான் விஜய் இங்கே அதை தெளிவுபடுத்துறாரு. இப்போது விஜய் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாரோ அதை விட ஒரு படி அதிகமாகவே கேவிஎன் நிறுவனம் வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, இந்த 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 மாதிரிலாம் சிக்கல்கள் வரும்னு சொல்லி. பட் எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு வருங்கிற ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காரு. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப பேச மாட்டேங்கிறீங்க, வாயே திறக்க மாட்டேங்கிறீங்கன்ற ஒரு விஷயம்.
அவங்க கேள்வி கேட்குறாங்க இந்த மாதிரி.
எஸ், வரும்போது அதுக்கு தான் சொல்கிறாரு, நான் பேசிகிட்டே தான் இருக்கேன், நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திகிட்டு இருக்கேன். நான் அதை ஒன்லைனில் பேசுகிறேன்ற அர்த்தமே கிடையாது, டீட்டெயிலாக நான் பேசிட்டு தான் இருக்கேன், அது கேட்குறவர்களுக்கு பார்க்குறவர்களுக்கு புரியும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அவர் பேசலை பேசுகிறேன்னு சொல்கிறாரு, வரிசையாக பேசிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை தெரிய வரும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசியலில் ஒரு கிங் மேக்கராக இருக்கீங்களா அப்படின்னு கேள்விக்கும் போது தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதுதான் நான் சொல்லியிருக்கேன். நான் நிறைய விஷயங்களை பேசும்போது கூட இன்னொருத்தர் அரசியலில் வர வச்சு உட்கார வைக்கிறதுக்கு விஜய் ஒரு ஆள் கிடையாது. அங்கே கிங் மேக்கர் தேவை இல்லை. நீ அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தா ஒரு கிங் மேக்கராக உட்காந்து யார் லெஃப்ட் ரைட்னு கை காமிச்சிருக்கலாம். பட் நாம் அரசியல் இறங்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும், என்னை வளர்த்த தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் நான் வந்திருக்கேன். வெற்றிங்கிறது கண்டிப்பாக எனக்கு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது. அதை நோக்கி தான் நான் அரசியலுக்கு வந்தேனே தவிர ஒரு கிங் மேக்கராக இருக்க நான் வரலைங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கார். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, அரசியலில் உங்களுக்கு எப்போ வருவதற்கான எண்ணம் வந்துன்னு ஒரு தெளிவான கேள்வி கேட்கப்பட்ட போது தான் நான் சொல்லியிருக்கேன், தலைவாலிருந்து அவருக்கு உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த ஒரு 20 வருடங்களாக அந்த தாட்ஸ் அவருக்கு மைண்ட்லேயே போய்கிட்டு இருந்தது தான். சரியான நேரம் வரணும், வரும்போது அவர் ஆரம்பிப்பார் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணும்போது தான் எஸ்ஏசி அவர்களும் விஜயை வந்து அரசியல் நீ வந்துரு, வா, தைரியமாக வா அப்படிங்கிற ஊக்கத்தை கொடுத்தார். ஒருத்தர் எப்பயுமே புஷ் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து நிறைய லீடர்ஸ்ட்ட ஒரு நட்பில் இருந்தவர், அரசியல் கற்றுக்கிட்டவர். அப்போ இந்த தலைவால் ஒரு அடி வரும்போது அவருக்கு அந்த தாட்ஸே ஃபஸ்ட்டு நம்ம அரசியல் வரணுங்கிற முடிவு எடுத்தார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த ஒரு 20 வருடமாக ஒரு இந்த தாட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போது அதுக்கு ஒரு சரியான நேரம் வந்தது. இந்த கொரோனா பீரியடு வந்த உடனே அந்த பீரியட் ரொம்ப திங்க் பண்ணினேன். சரி, இதற்கு மேலும் நம்ம டைம் எடுக்க வேண்டாம், அரசியலை இறங்கிருவோம் முடிவு பண்ணது. எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா 2021 ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அந்த எலெக்ஷன்லேயே சந்திக்கிறது மாதிரியே ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. உடனடியாக 2020-21 ஆரம்பித்து மக்களை தேர்தலை சந்திக்க வேணாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் காலதாமதம் பண்ணி இப்போ 2 வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பித்தார். ஸோ இது பக்கா ஒரு மாஸ்டர் பிளான் தான் விஜய்க்கு. அரசியலை குதிக்கணும், வரணுங்கிற ஒரே நோக்கம். ரெண்டாவது தெளிவுபடுத்திருக்காரு, சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு டோட்டலான விலகிட்டேன் அப்படின்ட்டார். இது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஷாக்கான ஒரு செய்தி தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை. சினிமா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வைக்கிறதுக்கு விஜய் இங்கே விரும்பலை. என்னுடைய சினிமா பயணம் வந்து முடிந்தது, என்னுடைய அரசியல் பயணம் ஆரம்பிச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் எந்த மாதிரி விஜயை யார் என்ன அடித்தாலும் கவலையப்படல, இறங்கி நடந்து மக்களை போய் பார்த்து ஒரு விஷயத்தை நான் பண்ணுகிற தெளிவான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து ஒரு கூத்தாடி கலைஞன் வருவாரா, வந்துட்டு போயிடுவார், வந்திருக்காரு, திரும்பி ஓடி போயிடுவார் சினிமாக்கு அப்படின்லாம் பேசப்பட்ட சமயத்தில் ஆணி அடித்த மாதிரி பதில சொல்லியிருக்கார். திரையுலகத்துக்கு என்னுடைய முற்றுப்புள்ளி வச்சாச்சு, என்னுடைய அரசியல் பயணம் தான் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். இப்போ இதற்கு மேலே நிறைய பேருக்கு ஒரு பயம் உருவாகும். என்னையா விஜய் ஃபுல்லாக அரசியல் இறங்கினா இனிமேல் சினிமா இல்லையா, அப்போ எதை நோக்கி போகிறார் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேருடைய பார்வையில் இப்போ திரும்பி இருக்கு. தெளிவான விஷயங்களை நிறைய விஷயங்களை விஜய் பேசப்பட்ட நம்ம கேட்க முடிஞ்சுது. ரெண்டாவது இன்னொரு பக்கம் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வேற சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த ரைட்டில் இருப்பீங்களா, லெஃப்டில் இருப்பீங்களா, சென்டர் பாயிண்டில் இருப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, எஸ், நான் ரைட்டும் கிடையாது, லெஃப்ட்டும் கிடையாது, சென்டர் பாயிண்ட் கிடையாது, மக்கள் பக்கம் நான் இருக்கேன், மக்கள் என் பக்கம் இருக்காங்க, ஸோ மக்களை நோக்கி தான் நிற்பேனே தவிர நான் யாரும் எந்த பக்கமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதே ஆணித்தரமாக தெளிவுபடுத்தியிருக்கார்.
அதான் ரைட் விங்கா லெஃப்ட் விங்கா அப்படின்னு.
ஸோ அதனால் மக்கள் செல்வாக்கு எனக்கு இருக்குது, மக்களுக்கு நான் நல்லது பண்ண ஒரே நோக்கத்தோடு தான் என்னுடைய பயணம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக தெளிவாக என்டிடிவிக்கே அவர் சொன்ன ஒரு பேட்டி வந்து இப்போ வெளியே வந்திருக்கு சார். ஸோ இதில் வந்து என்னென்னா, இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நேஷ்னல் மீடியாவில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு சொன்னால் இப்போ என்டிடிவிக்கு சொல்லிட்டாரு, பேட்டி கொடுத்துட்டாரு. இப்போ நம்மளுடைய மீடியாவுக்கு எப்போ தருவார் என்ன அப்படிங்கிற விஷயமும் இப்போ நம்ம சைடு இருந்து வருது. விரைவில் சந்திக்கப்படுறார் விஜய்.
அப்புறம் இதுல வந்து அவருக்கு ஏதாவது ஆப்டான சில பேர்லாம் இருக்காங்களா? அதாவது அவர் யாரை பார்த்து இதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வந்திருக்கிறாரு, அந்த கேள்விகளை கேட்கப்பட்டதா?
எஸ் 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 அவர் முன்னோடியாக சொன்னது வந்து ஒரு 4 பேரை தெளிவுபடுத்திட்டார்.
யாரு சார்?
கலைத்துறையில் ஷாருக்கான்ட்டார். அவருடைய ஸ்பீச் எனக்கு ஸ்பிரிச்சுவல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நான் பக்கா ஒரு ரசிகனுடைய முன்னோடி கலைத்துறையில் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அரசியல் துறையில் எங்கும்போது 3 பேர் எடுத்துட்டார் தெளிவாக. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துட்டார், கலைஞர் கருணாநிதி அவர்களும் அப்படின்ட்டார் ஒரு விஷயத்தை, மறைந்த ஜெயலலிதா அம்மையார். ஸோ இந்த முப்பெரும் தலைவர்கள் இருக்காங்க. அண்ணா அவர்களில் அவருடைய கொள்கை தலைவரில் ஒருத்தர் வச்சிருக்கார், பெரியார் அண்ணா அப்படிங்கிறதுல. இந்த முப்பெரும் தலைவரை எடுத்துட்டார். இவருடைய வழியில தான் என்னுடைய பயணம் போகுது அப்படிங்கிறது. இப்போது இந்த ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவர்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன ஒரு பக்கம் அண்ணா அவர்களையும் சொல்லிட்டாரு, இந்த பக்கம் இப்போ கலைஞர் அவர்களையும் எடுத்துட்டாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா வரும்போது அவருடைய பார்வையுடைய ரசிகர்கள் இப்போ விஜய் பக்கம் வந்து லேசாக திரும்புறது மாதிரி இருக்குது சார்.
அதே மாதிரி உங்களுடைய எல்லாருமே வந்து ஃபேன்ஸாக இருக்கிறாங்க, அந்த ஃபேன்ஸ் வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு என்டிடிவி?
தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அந்த கோடிக்கணக்கான மக்கள் வந்தது ஓட் பேங்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு நிறையாவே இருக்குது. அதை நோக்கி அவர்களுக்கு நான் முன்னாடியே போய்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஓட் பேங்க் தான் கவுண்டிங்கில் இப்போ 35 to 40% வரைக்கும் ஓட் பேங்க் இருக்குன்றதை தெளிவுபடுத்துகிறாங்க. சர்வேயில் வருது உங்களுக்கு இப்போ. அதனால் அந்த மக்களுடைய செல்வாக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்த கூட்டத்தில் ஒரு 75% ஒரு ஓட் பேங்க் இருக்குது சார். அது தெளிவுபடுத்திட்டாருங்க.
அவர் என்ன சொல்றாரு இதை பத்தி?
யார்?
விஜய் என்ன சொல்றாரு?
விஜய் தானங்க சொல்கிறாரு. அந்த மக்கள் எனக்கு வந்தது பூரா அவர்கள் என்ன நோக்கி தான் வந்தவர்கள், அதை ஓட்டா மாறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறத தெளிவுபடுத்திருக்காரு ஒரு இன்டர்வியூவில்.
ஓகே. ம் ம்
அது
சரி, இதெல்லாம் விஜய் அவர்கள் என்டிடிவியில் கொடுத்த பதில்கள்.
என்டிடிவியில் தெளிவாக சொன்ன ஒரு விஷயம். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு தீயா பற்றிக்கிட்டு பெரிஞ்சிட்டு காலையிலேருந்தே உங்களுக்கு. அது
அதுதான் சார், இப்போ விஜய் வந்து கடைசியா என்ன சொல்றாரு? அரசியலுக்கு வந்துட்டாரு, இதுக்கப்புறம் சினிமாவுக்கு திரும்ப போற வாய்ப்பு இருக்குதா? இல்ல இங்க இருக்கிற மொத்த ரசிகர்கள் கூட்டம் வந்ததுல இந்த ரசிகர் கூட்டம் மூலமாக அவருக்கு வாக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையான்னு என்டிடிவில கேட்டதுக்கு என்ன சொன்னார்?
அவர் தான் விஜய் சாரே தெளிவாக சொல்லிட்டாருங்க, சினிமாவுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்ட்டார்.
என்டிடிவில
இனிமேல் என்னுடைய வாழ்க்கை அரசியல் பயணம்தான், மக்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் நோக்கி தான் என்னுடைய பயணங்கிறத தெளிவாக சொல்லிட்டாருங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இனிமேல் வந்து இந்த கேள்விக்கு இடமில்லைன்னு நான் நினைக்கிறேன் விஜய் சொன்னதை பார்க்கும்போது. அதை ரெண்டாவதாக வந்து இந்த கேள்விக்கு விஜய் அவர்களே சொல்லும்போது இத்தனை கோடான கோடி மக்கள் வந்து இவருடைய செல்வாக்கில் இருக்கும்போது ஓட் பேங்காக மாறுங்கிறதுக்கு மாறுங்கிற விஷயத்தையும் விஜய் தெளிவாக சொல்லியிருக்கார். அந்த நம்பிக்கையில் தான் நான் போகிறேங்கிறதையும் சொல்கிறார்.
இதோட ஒரு டீட்டெயிலான பதில் வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. இதுக்கு மேலே எப்படி சொல்ல முடியும்? ஆமாங்க, வருங்க, வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும். விஜய் தெளிவுபடுத்திட்டார் உங்களுக்கு. அதை எல்லாம் என்னை பார்க்க வர்ற மக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் அதை ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு விஜய் தெளிவுபடுத்திருக்கார். இதை நானும் தான் சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக ஒரு 70-80% விஜய்க்கு ஓட்டு கண்டிப்பாக விழும்.
இப்போ என்டிடிவி நேஷனல் மீடியாவில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்களா, ப்ரெஸ்ஸில் வந்து இவர் பேச மாட்டேன்றாரு, கேள்விகளை எதிர்கொள்ள மாட்டேன்றாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இப்போ சால்வ் ஆயிருச்சு. தமிழ் மீடியாவில் வந்து என்னைக்கு பேசுவார்?
இல்லை, விரைவில் பேசப்படுற அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருதுங்க. டோட்டல் எல்லா மீடியாக்களும் கூப்பிட்டு ஒரு ஒரு பெரிய பத்திரிகைகள் சந்திப்பு ஒன்று வைக்கிறது மாதிரி ஒரு இருக்கார். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டதே பார்த்தீங்கன்னா நேஷனல் மீடியாலாம் நம்ம நிறைய விஜய் பற்றி பேசிட்டு இருக்கிற தகவல் நேற்று தானே சொல்லியிருக்கேன் இல்லையா? அது அவரும் பார்த்து தான் இம்மிடியட்டாக வந்து என்னை வந்து என்டிடிவிக்கு கொடுத்த ஒரு பேட்டி அது. பட் விரைவில் நம்மளுடைய ஆட்களை சந்திக்க போகிறார்.
ஓகே சார், இப்போ அடுத்ததா ஜனநாயகன் திரைப்படம் ஒரு கேவியட் மனுவை கொண்டு போய் அவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேவியட் மனுக்கும் ஜனநாயகன் படத்துக்கும் என்ன பிரச்சனைகள்?
இல்லை, பிரச்சனை கிட்டத்தட்ட முடிந்ததுங்க. ஏன்னா கேவிஎன் அவர்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. பட் கேவியட் மனு எதுக்கு போட்டிருக்காங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் அவங்க போட்டதாக தான் ஒரு தகவல் வருது. ஒருவேளை திடீர்னு இவங்க திரும்பி மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர்கள் ஒரு மனுவை போட்டு திரும்பி ஒரு பிரச்சனையை உருவாக்க வேணாங்கிறதுனால இனிமேல் இவர்கள் வந்தால் எங்களை கேட்காம ஒரு தீர்ப்பு கொடுக்க வேணாங்கிற அந்த முன்னெச்சரிக்கை எடுக்கப்பட்டதானே தவிர இது ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து அவர்கள் இந்த ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஜனநாயகன் படத்துக்கான சர்டிஃபிகேட் கையில் கிடைக்கிறது மாதிரி ஒரு வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு அதை. ஸோ அதற்கு ஏன்னா இப்போ கேவின் ப்ரொடக்ஷன்ஸு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. அதனால் அந்த கேவிட் போட்டு நேற்று போட்டது அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசப்பட்டுருக்கு. அது இல்லை, அது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுங்கிற ஒரு நோக்கம் அதுக்காக தான் பண்ணியிருக்காங்க தவிர இது ஃபர்ஸ்ட் வீக் சென்சார் செட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போதைக்கு உள்ள தகவல் அதுதான். அதனால தான் நீங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கூப்பிட்டு கேவிஎன் பேசின விஷயங்கள் நிறைய இருக்குது அதை. அதனால் வந்து ஒரு 2-3 தேதி பிப்ரவரி ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே அந்த தேதி அறிவிப்பு வெளில வரும்.
ஓகே சார், அடுத்ததா இப்போ ஒரு வேளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ரீசென்சார் பண்றதுக்காக போயிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கும்?
இல்லை, ரீசென்சார் தானே அப்ளை பண்ணியிருக்காங்க அவங்க. சென்சார் போர்டு சொன்னது அதுதான். பட் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டி சொல்கிறீங்க, அதுதாங்க சொல்கிறேன்.
நான் சொல்றது ஆர்சி. ஆமா.
நீங்கள் வந்து அவர்கள் எடுக்கப்பட்ட முடிவு தான். ஒரு நாள் எடுக்கலாங்க முடிவு பண்ண அவங்க. நீங்கள் வேணும் இழுத்தடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா ஒரு மாதம் கொண்டு இழுத்தடிக்கலாங்க. அது நோக்கம் இல்லை அவர்களுக்கு. சென்சார் தணிக்கப்படுவதற்கு அது நோக்கம் இல்லை. ஃபார்மாலிட்டிஸ் என்ன போடணுமோ நினைக்கிறாங்க. அதான் ரிவைசிங் கமிட்டி போகிறாங்க. நாளைக்கு இந்த சிக்கல்கள் எதுவும் வந்துடக்கூடாது, இராணுவ பற்றியும் நம்மளுடைய மத பற்றியும் சொல்லியிருக்காங்கனால இவர்களுக்கு கேள்வி வந்துடக்கூடாதுங்கிற அந்த ஒரு நோக்கம் தான் அவர்களுக்கு. இப்போ ஒரு கேஸ் வாபஸ் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக பார்ப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிவைசிங் கமிட்டி போனாலுமே 2 நாளில் பார்த்து முடிவு பண்ணலாம். சென்னையிலேயே பார்த்தாலும் 2 நாளில் பார்த்து முடிவு பண்ணலாம். அது எங்கே பார்ப்பார் என்பது ஒரு 2 நாளைக்குள்ளே தெரிகிற மாதிரி இருக்குது.
பிப்ரவரி ஒரு 5 தேதிக்குள்ளாக சர்டிஃபிகேட் கிடைக்கிற நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்குது சார்.
ஓகே சார், இப்போ இது விஜய் இந்த மூமெண்ட்டை எப்படி பார்க்குறாரு? ரிலீசிங் மூமெண்ட்டை வந்து தனியாக கொடுத்துட்டாரா இல்லை அவருடைய நேரடி பார்வையில நடக்குதா?
இல்லை, அது கேவினை கூப்பிட்டு வச்சு, அதான் பெங்களூர்லேருந்து வர வச்சதே விஜய் தான். சென்னைக்கு வர வச்சு தெளிவாக ஒரு மீட்டிங் ஒன்று பண்ணிட்டார். பண்ணின்னு எல்லாம் முடிச்சதுனால இந்த பிஸ்னஸ் மேட்ரு, ப்ரொமோஷன் மேட்டர் எல்லாம் பார்த்துங்க, நீங்கள் சென்சார் போர்டு என்ன கேட்குறாங்களோ அதை டக்குன்னு உடனடியாக நீங்கள் எடுத்து பண்ணி கேஸை வாபஸ் வாங்க சொன்னதே வந்து விஜய் அவர்கள் தான். அதனால் இங்கே தான் இருக்காங்க. விஜய் இதுலேருந்து டோட்டலாக கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ஆகிட்டார். அவருடைய பயணம் வேறு, இதுக்குள்ளேயே திரும்பி திரும்பி சுற்றிட்டு இருக்க முடியாது. பட் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டார். கேவின் ப்ரொடக்ஷன் சொன்னதையும் இப்போ இந்த என்டிடிவி பேட்டியில் சொல்லியிருக்கார். உங்கள் படத்துக்கு பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் கவலைப்பட நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னதையும் இப்போ தெளிவுபடுத்திட்டார் இல்லையா உங்களுக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து விஜய் இப்போ ரிலீஸ் ஆகிட்டார். இப்போ கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த வேலையை ஈடுபட்டு இருக்காங்க.
ஓகே சார், அடுத்ததா விஜயோடைய மைண்ட் செட்டு இதுதான் கடைசி படம் அப்படிங்கிறத உறுதியாக முடிவு பண்ணிட்டாரா? ஏன்னா நிறைய பேர் வந்து படத்துல திரும்பவும் அவர் நடிக்க வருவார், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதான் கேட்குறேன்.
இல்லை, அவர் தான் தெளிவு என்டிடிவி பேட்டியில் சொல்லிட்டாரே சார், என்னுடைய கலை உலக பயணம் முடிந்தது, அது முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னு சொல்லிட்டார். இதற்கு மேலே இனிமேல் வார்த்தையிலே கிடையாது. நீ 500 கோடி சம்பளம் கொடுத்து கூட விஜய் கூப்பிட்டு வரமாட்டார். இப்போ இனிமேல் தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மக்களுக்கு தான் என்னுடைய வாழ்க்கைன்னு தெளிவாக சொல்லியிருக்கார் இப்போ பேட்டியில் அவர்.
இதன் மூலமா அவர் என்னென்ன எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும்?
நிறைய சந்திக்கிறது அதெல்லாம் தெரியுன்ட்டார் ஒரே வார்த்தையில். மிகப்பெரிய ப்ராப்ளம் எனக்கு வரும், அதெல்லாம் தாண்டி தான் நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பேட்டியின் மூலமாக மீண்டும் அவர் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆணித்தரமாக பதில் சொல்லியிருக்கான்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே, ஏன்னா அவருடைய பர்சனல் விஷயங்கள் அது இதுன்னு நிறைய ட்ரோல்ஸ் வருது, மீம்ஸ் வருது, அதை தான் நான் கேட்டேன். இதெல்லாம் சந்திக்க தயாரான்னு கேட்டேன்.
இல்லை வரும் சார், வரதான் செய்யும். இதெல்லாம் சந்திக்கணுங்க. நீங்கள் சும்மா எடுத்த உடனே இப்போ சீட்டை கொடுத்த உட்காருங்கன்னு சொல்லிட மாட்டாங்க யாருமே. ஏற்கனவே 2 ஜாமான்கள் இருக்கும்போது நீங்கள் உடனே மூணாவது ஒருத்தர் வந்தால் உள்ளே விடுவாங்களா? எதிர்ப்புகள் வரும், குடும்பத்தை அடிக்க தான் செய்வாங்க, பல கேள்விகள் வரும். விஜய் பர்சனல் லைஃப்லாம் இனிமேல் எல்லாம் பேசுறதுக்குன்னே ஒரு குரூப் இருப்பாங்க எல்லா பேருமே. அது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா பேருக்குமே வந்ததுங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்ததுங்க அது. இதெல்லாம் தாண்டி தான் ஒன்று. விஜய் இதெல்லாம் எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்து தான் நான் வந்திருக்கேங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கேன்.
ஓகே சார், இப்போ ஜனநாயகன் திரைப்படம் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருச்சு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை மேலும் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் இதுக்கப்புறமா ஜனநாயகனுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, சிக்கல் வந்து முடிவுக்கு வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா இவர்கள் கேஸ் போட்டதுனால தான் அந்த சிக்கல் உருவாச்சு. தணிக்கை உள்ளதில் அதுதான் சொன்னாங்க. இப்போ இவர்கள் வேணான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க கேவின் ப்ரொடக்ஷன்ஸ். இல்லை, அவர்கள் வந்து இந்த கமிட்டி மட்டும் பார்க்கணும். மீண்டும் ஒரு முறை பார்த்துட்டாங்கன்னால் உடனடியாக சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சிக்கல்கள் கிட்டத்தட்ட தீர்ந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், தேட்டர் அதிபர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க இப்போ?
இல்லை, அவங்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இப்போ ஜனநாயகன் படத்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கின்ற விஷயத்த தேட்டர்ஸ் ஓனர் சங்கமே சொல்லியாச்சு உங்களுக்கு. திருப்பூர் சுப்ரமணியன் அவர்களே சொல்லிட்டாங்க. 1000 தேட்டருக்கு மேலே ஒதுக்கப்பட்டு இப்போ ரெடியாக இருக்கிற ஒரு தகவலும் வருது.
ஸோ இவர்கள் வந்து தணிக்கை கிடைத்த உடனே, சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே இம்மிடியட்டாக அவங்க படத்தை போகிறது ரெடியாக இருக்காங்க. அது வந்து மிஞ்சி போனால் ஒரு 1/2 an hour வேலை தாங்க உங்களுக்கு, எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கியூபில் சொல்லிட்டாங்கன்னா கியூப் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிவிடுவாங்க அவங்க எல்லாமே.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கியூப்ல ரெடி ஆகிடும்னு சொல்றாங்க.
எஸ், எல்லாம் ரெடியாக இருக்கும் சார், எல்லாமே ரெடியாக இருக்குது சார். அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அதுக்கு தான் இப்போ வந்து சென்னையில் உட்காந்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் கிடைக்குன்னு மிகப்பெரிய நம்பிக்கை வந்தாச்சு அவங்களுக்கு. ரசிகர்களுக்கு அதான் சொல்கிறாங்க, தேட்டர் ஓனர்ஸ்க்கு அதான் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்கன்ட்டாங்க. இப்போ வந்த உடனேயே ரிலீஸ்க்கான வேலையில் இம்மிடியட்டாக நடக்கும். நீங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பார்ப்போம் அப்படின்னா தான் நீங்கள் ஒரு வாரம் காலம் தாமதம் எடுக்கும். இப்போ ரெடியாக இருக்காங்க உங்களுக்கு. அது கிடைத்த உடனே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த டேட்டுங்கிறத மட்டும் சொல்லுவாங்க அவர்கள்.
விஜய் ரசிகருக்கு என்ன சொல்ல விரும்புறாரு இதன் மூலமா?
ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, படம் சிறப்பாக இருக்குங்கிற விஷயத்த நமக்கு வந்து சிறப்பு தகவல்கள் மூலமாக நம்ம நேயர்களுக்கு சொல்கிறேன். படம் பிரமாதமாக வந்திருக்கு, படம் தாறுமாறாக வெற்றி பெறும். விஜய் பிடிக்காத படத்துக்குள்ள உள்ளே போவாங்க. இந்த 1000 கோடி ஒரு கனவு ஒன்று தமிழ் திரையில் இருந்துட்டு இருக்கு இல்லையா, இது கிட்டத்தட்ட அதை அடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். நான் அதை பிரமாதமாக வந்திருக்கு. இன்றைய அரசியலில் இந்த படம் இப்போ வந்தால் தான் சிறப்பாக இருக்கும். விஜயுடைய அந்த மரியாதையும் மதிப்பும் மக்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை மிகப்பெரிய உயர்ந்து நிற்கும் கூடிய ஒரு படமாக இது இருக்கும்.
ஓகே, அப்ப ஜனநாயகன் திரைப்படம் மக்களுக்கான திரைப்படமாகவும் இருக்கும், அரசியல் பேசும் திரைப்படமாகவும் இருக்கும். கண்டிப்பா.
முக்கியமாக அரசியல் பேசக்கூடிய படம் தான் அது. மக்களுக்கான படம் ரெண்டாவது விஷயம். பட் விஜய்க்கான படம் அது. நம்ம யாருங்கிறத மக்கள்கிட்ட சொல்கிற ஒரு படம் அது. மக்கள் இதை நம்ம விரும்புகிற விஜய் இப்படி இருக்காரு, அவர் கையில் ஆட்சியை கொடுத்தா என்ன மாதிரி சில விஷயம் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை உருவாக்குற படமாக ஜனநாயகன் உருவாகி இருக்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காட்சிகள் இது எல்லாத்தையும் வந்து யார் சேர்த்தது? எச் வினோத் சேர்த்தாரா இல்லை வந்து விஜயே அதை சேர்க்க சொன்னாரா?
டைரக்டர் தான். டைரக்டர் வந்து இந்த ஸ்க்ரீன் பிளேயில் அரசியல் வந்ததுக்கு பிறகு தயாரிப்பு நிறுவனமும் வினோத் அவர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலான்னு ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது தயாரிப்பு நிறுவனம் சொன்னாங்க, சார் அரசியல் களத்தை நம்ம மாற்றுறோம், கதையில் எதிர்ப்புகள் நிறையா வரும்போது அவங்க கவலையே படலைன்ட்டு அதை விஜய் இப்போ என்டிடிவிக்கு தெளிவுபடுத்தியிருக்கார். தயாரிப்பில் தைரியம் கொடுத்துருக்கார் விஜய் அவர்களுக்கு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயாரிப்பாளர் இந்த நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கிற விஷயத்தையும் விஜய் சொல்லியிருக்காரு. இப்போ இல்லை வினோத் அவர்களுடைய அந்த கற்பனையை தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவருடைய விஜயை நோக்கி எழுதப்பட்டது. மக்கள்கிட்ட போய் நீங்கள் விஜயை போய் முன்னிறுத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதன் பிறகு தான் இந்த களம் அமைக்கப்பட்டிருக்கு. அரசியல் கலந்த நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது.
இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள் இந்த மாதிரி சென்சார்ல மாட்டி நீண்ட நாட்கள் வெளிவராமல் இருந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அந்த பிரச்சனை தான் இதுவும் அடிச்சுதா, இந்த படத்தையும் அடிச்சுதா அப்படின்னு கேட்குறேன் நம்ம.
இல்லை வர அதுதான் சார், மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்ல முடியும். நமக்கு அரசியலில் வந்ததுனால பிரச்சனைகள் நிறையா வரும். இதுக்கு முந்தைய படங்கள் நிறைய இருக்குது, சான்று நிறையா இருக்குது. இந்த படத்துக்கு வருங்கிறத இப்போ பேட்டியில் விஜய் சொல்லியிருக்காரு, கேவின் ரூம் சொன்னதாகவும் சொல்லிட்டார்.
அதனால் வரதான் செய்யும். அதற்கு மீறி இந்த படம் வந்தால் மக்கள்கிட்ட போய் மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெறும்.
ஓகே, அப்போ இந்த மாதம் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ளே வருங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. தணிக்கை குழு அதிகாரிகள் தான் மீறி இப்போ இவர்களை மனசு வச்சு கேஸை வாபஸ் பண்ணது மாதிரி தணிக்கை குழு அதிகாரிகளும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க தான் எல்லாம் முடிச்சுட்டாங்களே, படத்தை பார்த்து சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மிஞ்சி போன ஒரு 3 to 5 நாட்கள் போதும். வேறு ரொம்ப நாட்கள் தேவையே படாது. இறுதியான முடிவு தணிக்கை குழு அதிகாரிகள்கிட்ட தான் இருக்குது.
ஓகே சார், ஏன்னா அவங்க தரப்பில் பெருசாக அந்த எதிர்ப்பும் வருதா அப்படின்னு கேட்கறதுக்கு தான்.
இல்லை, வரலை, இது வரைக்கும் வரல. அவங்க முதல் எதிர்ப்பும் வந்து தெரிவிக்கலை. நீங்கள் வந்து யூ தரப்படும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் மேற்கொண்டு இந்த புகார் ஒன்று வந்ததுனால நாளைக்கு இந்த ப்ராப்ளம் நீங்களாம் பார்த்தீங்களே, நம்மளுடைய இந்திய இராணுவ சம்பந்தப்பட்டதே மத விஷயத்தை சொல்லுங்களே, உங்களுக்கு தோணலைன்னு ஒரு கேள்வி அவர்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இதற்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. பட் அதான் ரிவைசிங் அப்படி போயிட்டு வருவோன்னு தான் சொன்னாங்களே தவிர ஒரு டியூரேஷன் சொல்லலை. 3 மாதம் 4 மாதம் அவர்கள் சொல்லலை. கேவிஎன் நிறுவனம் கேஸ் போட்டதுனால தான் அவர்கள் வந்து அந்த டைம் எடுத்தது. இப்போ அதுக்குள்ளே அந்த சமரசங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். அப்படி தான் தகவல் வருது. அதனால் அவர்களுக்கு கோபமோ ஆதங்கமோ எதுவுமே இல்லை.
ஓகே, அப்போ ரசிகர்கள் இந்த படத்தை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக.
மக்களும் எதிர்பார்க்கலாம், தொண்டர்கள், ரசிகர்கள். இதை விட ரொம்ப ஆதங்க, ரொம்ப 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 ஆதங்கப்படுறவர்கள் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி படம் பண்ணவர்கள், வாங்கியிருக்கிறவர்கள், இது எப்போ வரும் எப்போ வரும்னு அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியும் இருக்குது. பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ளவே இந்த படம் கண்டிப்பாக வந்துடும். அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. எல்லாம் தைரியமாக இருக்கலாம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
படத்தில் என்ன பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் சொன்னேன் நான்.
ஆமாம் சார், கிட்ட 400 கோடி கம்பெனி போட்டிருக்கு. வாங்கின விநியோகஸ்தர்கள் எல்லாமே அங்கங்கே அங்கங்கே பணம் எல்லாமே 100 கோடி, 80 கோடி, 75 கோடி தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஓடிடி 120 கோடின்றாங்க, சேட்டலைட் ஒரு 80 கோடி, தமிழோட ரைட்ஸுகள் 105 கோடி, வெளிநாட்டு உரிமை வந்து 80 கோடி. ஸோ இப்படி வந்து ஏகப்பட்ட கோடிகள் தான் வாங்கி அப்படி தண்ணி மாதிரி அரைச்சிருக்காங்க. படத்தின் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. போட்டதை 2 மடங்கு எடுத்துலான்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய படமாக தான் இந்த விஜயுடைய ஜனநாயகன் படம் இருக்குங்கிறது ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் சார். நான்
ஓகே சார், இதை விட டீட்டெயில்ஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டோம். என்டிடிவியில் பேசின விஷயங்களும் நம்ம சொன்னோம். அதே மாதிரி கேவியட் மனு அது அடுத்தடுத்து எந்த நோக்கி போகும், ஜனநாயகனுக்கு அது பாதகமாக சாதகமாகன்றதை விட சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக சார்
நேற்று சொன்ன அப்டேட் நடந்து போச்சு என்டிடிவியில் நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ இன்னைக்கு நான் இருக்கிற இன்னைக்கு இப்போ சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் தினம் தினம் கொடுக்குற இன்டர்வியூ இன்னைக்கு ஈவினிங்கே ஓப்பன் ஆகுது.
வந்துடுது.
சரி, அதனால தான் சொல்கிறேன்.
நம்மளுடைய மீடியா பத்திரிகை நண்பர்களையும் விரைவில் விஜய் அவர்கள் சந்திக்க போகிறாங்க. அதற்கு வேண்டிய ஒரு அறிவிப்பு வரும். அப்போ நீங்கள் நிறைய கேள்விகள் விஜய் கிட்ட கேட்கலாம். சரியான பதில் விஜய் கிட்ட வர்றதுக்கு ரெடியாகவும் இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்.